பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ராஜி, கதிர் ரொம்பவே பாவம், எனக்காக தான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாரு. நான் நல்லா படித்து நிறைய மதிப்பெண் வாங்குறதால எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் எவ்வளோ கஷ்டப்பட்டுனாலும் நான் படித்து முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்காக மாமாவோட பேச்சை மீறி வீட்டையே எதிர்த்து வேலை செஞ்சிட்ருக்க கதிர்க்காக கண்டிப்பாக நானும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்ச ராஜி ரொம்ப நல்லா படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்க்குற அரசி, என்ன அண்ணி நீங்கள் எப்போ பார்த்தாலும் புக்கும் கையுமாவே இருக்கீங்க, படிச்சுக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் எனக்கு தான் புக் எடுத்தால் தூக்கம் தூக்கமாக வருது, படிக்கவே தோண மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே வந்த பாண்டியன், பார் அரசி, ராஜி எவ்வளோ நல்லா படிக்கிறா, உனக்கு ஏதாவது டவுட் இருந்தா ராஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் ஃபோனும் கையுமாவே இருக்கியே, வரக்கூடிய எக்ஸாமில் நல்ல மார்க்கெல்லாம் வாங்கினாதானே அடுத்து என்ன படிக்கலாம்னு யோசிக்க முடியும் அப்படின்னு சொன்ன பாண்டியன், ஆமாப்பா ராஜி, நீ நல்லா படிக்கிறேன்னு தெரியுது, ஆனால் படித்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிக்கிற அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ராஜி, படித்து முடித்த உடனே நான் எங்கள் அப்பா ஆசைப்பட்ட மாதிரியே கலெக்டருக்கு உண்டான படிப்பெல்லாம் படிக்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ நான் இருக்கிற நிலைமைக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு தோணுது. படித்து முடித்த கையோட நானும் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியன், என்னப்பா ராஜி ஏன் அப்படி நினைக்கிற? ஏன் இந்த மாமாவால் உன்னை மேற்கொண்டு படிக்க வைக்க முடியாதுன்னு நினைக்கிறியா? உங்கள் அப்பா என்ன நினச்சாரோ அதே மாதிரி நீ நினச்ச படிப்பெல்லாம் என்னாலையும் படிக்க வைக்க முடியும்பா. நீயும் நல்லா படித்து பெரிய பெரிய பதவியிலலாம் இருந்தன்னா அதை பார்க்குற உங்கள் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப பெருமைப்படுவாங்கல்ல. அது மட்டும் இல்லை, கல்யாணமான ராஜிக்கு அவங்க மாமனார் நல்லா படிக்க வச்சிருக்காரு அப்படின்னு அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் என்னையும் பெருமையாக பேசுவாங்கல்ல. அதுக்காகவாது நீ மனசுல நினைக்கிறத படிப்பா ராஜி, பணத்தை பற்றிலாம் கவலைப்படாத, அதான் மாமா நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். அதுக்கு ராஜி, நான் நினைக்கிறத உங்களால் படிக்க வைக்க முடியும்னு எனக்கு நல்லாவே தெரியும் மாமா. ஆனாலும் பாவம் கதிர் காலேஜ் படிப்பையும் படிச்சுக்கிட்டு இங்கே பார்ட் டைம் வேலைலாம் பார்க்குறான். இதெல்லாம் பார்க்கும்போது நான் கதிருக்கு எப்படியாவது உதவி செய்யணும்னு எப்பயும் யோசிப்பேன். ஆனால் நீங்கள் தான் டியூஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே, அதனால தான் படித்து முடித்த கையோட உடனே வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு ராஜி தன்னுடைய பதிலை பாண்டியன் கிட்ட சொல்ல, இதை பார்த்த பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, என்னதான் நான் கதிரை திட்டினாலும் ராஜிக்கு கதிர் மேலே ரொம்ப தான் பாசம் இருக்குது, அதனால தான் கதிர் படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்து எப்படியாவது உதவி செய்யணும்னு இந்த ராஜி பிள்ளை நினைக்கிறா போல அப்படின்னு மனசளவில் சந்தோஷப்படுறாரு. அங்கே வந்த மயிலு, என்ன ராஜி இப்படியெல்லாம் சொல்கிற, அதான் மாமா மேற்கொண்டு உன்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, நீ என்னவோ கதிருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க, கதிரே வேலைக்கு போக வேண்டாம் தான் மாமா சொல்கிறாங்க, மாமாவே உங்கள் படிப்புக்கு உண்டான செலவையும் ஏற்றுக்கிறேன், ஃபீஸெல்லாம் நானே கட்டுறேன், உங்கள் தேவைக்குண்டான பணத்தையும் நானே தரேன்னு தான் சொல்கிறாங்களே, அப்புறம் எதுக்கு ராஜி நீ கதிர் கதிருக்கெல்லாம் உதவி செய்யணும்னு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுற? நானும் தான் நிறையா படிச்சிருக்கேன், நான் என்ன வேலைக்கு இல்லாமல் போயிட்டுருக்கேன்? எங்கள் வீட்டிலலாம் பொண்ணுங்க நிறையாவே படிச்சிருந்தாலும் வீட்டு வேலையை தான் செய்வாங்க. அது மட்டும் இல்லை, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வீட்டுக்காரங்க வேலைக்கு போகும்போது நாமளும் வேலைக்கு போகணும்னு என்ன அவசியம் இருக்குது? அதே மாதிரி கதிரும் நல்லா படித்து முடிச்சுட்டு நல்ல ஒரு வேலைக்கு போனால் நீ எதுக்கு க ராஜி வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுற? பேசாமல் எங்களை மாதிரியே அத்தை கூடையும் என் கூடையும் சேர்ந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு நீ பாட்டுக்கு வீட்டில் இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாண்டியன், என்னப்பா மயிலு பேசுகிற? படித்த படிப்புக்கு உண்டான அருமை பெருமை என்னன்னு தெரிஞ்ச பிள்ளைங்க எல்லாரும் கண்டிப்பாக வேலைக்கு போவாங்கப்பா. நம்ம மீனாவை பார்த்தல, அவ நல்லா படிச்சிருக்கா, கை நிறைய சம்பாதிக்கிறா. என்கிட்ட ரெண்டு மூணு பேர் பே கேட்டாங்க, உங்க மருமக மீனா வேலைக்கு போறாளாமே அப்படின்னு பெருமையா பேசினாங்க. அதே மாதிரி ராஜு பிள்ளையும் வேலைக்கு போனா தப்பு என்னப்பா இருக்கு? நீங்க படிச்சு முடிச்சு நல்ல வேலைக்கு போனா பெத்தவங்களுக்கு மட்டும் இல்ல, புகுந்த வீட்டுல இருக்க மாமனார் மாமியாருக்கும் பெருமை தான்ப்பா மயிலு. அதனால நீ கூட படிச்சிருக்கல்ல, வீட்டில இருந்து வேலையே செஞ்சிட்டு இருக்காம நீயும் வேலைக்கு போனனா நான் என்ன வேண்டாம் நான் சொல்ல போறேன்? நீயும் நம்ம மீனா மாதிரியே கை நிறைய சம்பாதிச்சா என் பையன் சரவணன் ரொம்ப சந்தோஷப்படுவான்ப்பா மயிலு. படிச்ச படிப்பை வீணாக்க கூடாதுப்பா மயிலு, படிச்ச படிப்புக்கு உண்டான தகுதியோட நம்ம வாழணும் அப்படின்னு சொல்றாரு. இங்க உடனே மயிலு, என்னது இது, மாமா எப்பயுமே ராஜிய டியூஷன் எடுக்கக்கூடாது, படிச்சது வரைக்கும் போதும்னு சொல்வாரு, அதனால தான் ராஜியை எப்படியாவது போட்டு கொடுக்கலான்னு பார்த்தா இங்க மாமா நீ வேணா வேலைக்கு போ, நான் என்ன தடுக்க போறேனான்னு கேட்குறாரே அப்படின்னு பாண்டியன் பேசுனதெல்லாம் கேட்டு ரொம்பவே ஷாக்கான மயிலு, இல்லை மாமா, ராஜியை நீங்கள் டியூஷன் கூட எடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதனால தான் படித்த என்னையும் நீங்கள் வேலைக்கு அனுப்ப மாட்டீங்களோன்னு நினச்சிதான் ராஜிக்கிட்ட இப்படிலாம் நான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சமாளிக்கிறாங்க மயிலு. அதுக்கு பாண்டியன் மயிலுக்கிட்ட, அது அப்படி இல்லைப்பா, ராஜி இன்னும் படிப்பை முடிக்கல, இன்னும் படிச்சுட்டு தானே இருக்கா, அதுக்கு முன்னாடியே டியூஷன் எடுக்கிறான்னு இங்கே அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் பார்த்தா இங்கே பாண்டியன் தான் மருமகளை படிப்பை முடிக்கிறதுக்கு முன்னாடியே சம்பாதிக்க வைக்கிறாரே அப்படின்னு பேசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராஜியோட அப்பாவும் அம்மாவும் ரொம்பவே மனசு வேதனைப்படுவாங்க. ராஜி நம்ம வீட்டில் இருந்திருந்தா கஷ்டப்படாமல் நல்லா சொகுசாக வாழ்ந்திருக்கலாம், இப்போ பாண்டியனோட வீட்டில் கல்யாணமாகி போன ராஜி டியூஷனெல்லாம் எடுத்து சம்பாதிக்கிறாளே, அப்போ அவ பண கஷ்டத்தில் இருக்கா போல அப்படின்னு அவங்க அப்பா அம்மா நினச்சி மனசு வேதனைப்படக்கூடாதுல்லப்பா, அதனால தானம்மா நான் அப்படி சொன்னேன். இதே ராஜி காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நல்ல மார்க் எடுத்து மாமா நான் இதுக்கு மேலே படிக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக ராஜியை நான் படிக்க வைப்பேன், அப்படி இல்லைனாலும் நல்ல வேலையில சேர்ந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இப்பெல்லாம் படித்த பிள்ளைங்க எவ்வளவோ சாதனை பண்ணிட்டு இருக்காங்க, அதே மாதிரி நம்ம வீட்டு பிள்ளைங்களும் பெரிய பெரிய சாதனை செஞ்சு எங்களுக்கு பெருமை தேடி தந்தா நல்லது தானே அப்படின்னு மயில சொல்ல, இதுக்கு மேலேயும் இங்கே மாமா கிட்ட பேசிட்டீங்கன்னா கண்டிப்பாக வேலைக்கு போகணும்னு சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ராஜி நல்லா படிக்கிற பிள்ளை, கண்டிப்பாக அவளுக்குன்னு ஒரு நல்ல வேலை கிடைக்க தான் போகுது, மீனா மாதிரியே கை நிறைய சம்பாதிக்க தான் போறா. ஆனால் நான் தான் ப்ளஸ் டூ ஃபெயில் ஆச்சே, என் சர்டிஃபிகேட்டை பார்த்தாலே மாமாவுக்கு தெரிஞ்சிரும் நான் எதுக்குமே பயன்பட மாட்டேன், வீட்டு வேலை செய்ய மட்டும்தான் லாய்க்குன்னு, பேசாமல் நம்ம வேலையை பார்த்துட்டு கிளம்பிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நகர்ந்து போயிடுறாங்க மயில். உடனே பாண்டியன் அரசிக்கிட்ட, பாத்தியா அரசி, உங்க ராஜி அணி எவ்வளோ தன்னம்பிக்கையோட படிக்கிறான்னு, அவள் படிக்கிற படிப்புக்கு அவளுக்கு இருக்கிற நம்பிக்கைக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை கிடைக்க தான் போகுது, அதிக மதிப்பெண் வாங்கி பாஸ் ஆக தான் போறா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இங்கே ராஜி அவங்க படிக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே கதிரும் வேலைக்கெல்லாம் போகிறதுனால படிக்க அவங்களுக்கு டைமே இல்லை, எழுதவும் டைம் இல்லாதனால இங்கே ராஜி கதிருக்கும் உதவி செய்கிறாங்க. அங்கே கிளாஸில் என்னெல்லாம் பாடம் நடத்துனாங்கன்னு ராஜி கதிருக்கும் சொல்லி கொடுக்குறாங்க.
கதிர் எழுத வேண்டிய எல்லாத்தையுமே இவங்க எழுதி கொடுக்க எழுதி கொடுத்து நல்லா ஹெல்ப் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க படிச்சுட்டு இருக்கும் போதே கதிருக்கு ரொம்பவே தூக்கம் வருது. அதனால அசதியில அப்படியே படுத்துடுறாரு. இதை பார்க்கும்போது ராஜி, பாவம் கதிர் ஃபுட் டெலிவரி பண்ண பைக்ல போனாலே அசதியா இருக்குன்னு சொல்வாரு. இப்ப சைக்கிள்ல வேற ரொம்ப தூரம் போயிட்டு வரதுனால கை காலெல்லாம் வலிக்கும் போல. எப்படியாவது கதிரை நல்லா படிக்க வச்சு நிறைய மார்க் எடுக்க வச்சு ஒரு நல்ல வேலையில சேர வச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ராஜி. நமக்காக வேலை பார்த்து கஷ்டப்பட்டு உழைக்கிற கதிர் இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆகாம ஃபெயில் ஆயிட்டாருன்னா பாவம் மாமா கிட்ட ரொம்பவே அவமானப்பட்டு நிற்க வேண்டியதா போயிடும். அதனால நாம படிச்சா மட்டும் போதாது, கதிரையும் ஒரு நல்ல வேலைக்கு போக வைக்கணும்னா கதிரும் கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ராஜி. இங்க ராஜி ரொம்ப நல்லா படிச்சதால எக்ஸாம் ரொம்ப சூப்பரா எழுதுறாங்க. அதன் பலனா ராஜி கிளாஸ் ஃபர்ஸ்ட் வராங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு இங்க கதிர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இங்க கதிரால ராஜி அளவுக்கு மார்க் வாங்க முடியலனாலும் எப்படியோ கதிர் பாஸ் ஆயிட்ட சந்தோஷத்துல இருக்காரு. இங்க ராஜிக்கு சொல்லிக் கொடுத்த ப்ரொஃபசர்ஸ் எல்லாருமே ராஜியோட திறமையை பார்த்து வியந்து போனது மட்டும் இல்லாம அவங்க அதிகமான மார்க் எடுத்ததால எல்லாருமே வாழ்த்தெல்லாம் தெரிவிக்கிறாங்க. இந்த சந்தோஷமான விஷயத்த ராஜியும் கதிரும் வீட்டுல சொல்ல உடனே பாண்டியன், எனக்கு நல்லா தெரியும்பா, நீ அயராது பாடுபட்டு உழைச்சி நல்லா படிச்சுட்டு இருந்த, நீ கண்டிப்பா அதிகமான மதிப்பெண் வாங்கி கிளாஸ் ஃபர்ஸ்ட் வருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருந்ததே, அது மாதிரியே நீயும் நல்லா படிச்சு மார்க்கெல்லாம் வாங்கிட்ட, நீ சொன்ன மாதிரியே உங்க அப்பா நினைச்ச மாதிரியே இன்னும் அதிகமா படிக்கணும்னாலும் சொல்லுப்பா, நான் உன்னை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அரசி, அண்ணி நீங்க கஷ்டப்பட்டு படிச்சீங்க, நல்ல மார்க் வாங்கிட்டீங்க, ஆனா என்னாலதான் அண்ணி பாஸ் கூட ஆக முடியல, இனி வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் நீங்களே எனக்கு சொல்லிக் கொடுங்க அண்ணி அப்படின்னு சொல்றாங்க அரசி. எதுக்கும் கவலைப்படாத அரசி, உனக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்ல சப்ஜெக்டே புரியலனாலும் சொல்லு, நான் உனக்கு ரொம்ப ஈஸியா சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்ல ராஜி தன்னுடைய திறமையால நிறைய மார்க் வாங்கி தனக்கு பெருமை சேர்த்திருக்கா அப்படின்னு நினைச்ச பாண்டியன் ராஜி நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இங்க பாண்டியன் கடைக்கு போறாரு. அந்த சமயம் இங்க ராஜிக்கு சொல்லிக் கொடுத்த ப்ரொஃபசர் இங்க பாண்டியனை பார்க்கறதுக்காக வராரு. பாண்டியன் அவரை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா, சார் நீங்க எப்படி இருக்கீங்க, உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுதே, என் மருமக ராஜி கிளாஸ்லேயே நம்பர் ஒன்னா வந்திருக்கா, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அப்படி ராஜி அதிகமான மார்க் வாங்க காரணமே நீங்க தானே சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு ப்ரொஃபஸரும், அப்படியெல்லாம் இல்லை, உங்க மருமக ராஜி திறமையான பிள்ளை, ஒரு தடவை சொல்லி கொடுத்தாலே எல்லாமே நல்ல அழகா புரிஞ்சுப்பா, அதனாலதான் அவளால முடிஞ்ச அளவு படிச்சு நல்ல மார்க்கையும் வாங்கிட்டா, எங்க கிளாஸ்லயே படிச்ச மாணவர்கள்ல ராஜி தான் ரொம்ப திறமசாலி அப்படின்னு பெருமையா பேசிட்டு இருக்காரு ப்ரொஃபசர். ஆமா, உங்க மருமக ராஜிய மேற்கொண்டு படிக்க வைக்க போறீங்களா இல்ல வேலைக்கு எங்கேயாவது அனுப்ப போறீங்களா அப்படின்னு ப்ரொஃபசர் கேட்க அதுக்கு பாண்டியன், இப்பதானே மார்க்கே வந்திருக்கு, இன்னும் என் மருமக எந்த ஒரு முடிவும் எடுக்கல, அவளோட முடிவை தானே நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அவ மேற்கொண்டு படிக்கணும்னாலும் நான் படிக்க வைக்க தயாரா இருக்கேன், படிக்கிற பிள்ளை படிப்பை நிறுத்திடக்கூடாதுல்ல, இல்ல வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டாலும் அதுக்கு நான் தடை போட போறதே இல்லை அப்படின்னு பாண்டியன் சொல்ல உடனே ப்ரொஃபசர், வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் ஒரு பெரிய டியூஷன் சென்டர் வச்சு எடுத்துட்டு இருக்கேன், அதில் ராஜி மாதிரி திறமையான ஒரு ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு பாடம் நடத்தினா கண்டிப்பாக எனக்கும் பெருமை, வந்து படிக்கிற மாணவர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இங்க பாண்டியன் உடனே, என்ன சார் சொல்றீங்க, டியூஷன் சென்டர்ல வந்து படிப்பு சொல்லி கொடுக்கணுமா? ஏற்கனவே அந்த ராஜி பிள்ளை வீட்டில் வச்சே சின்ன பசங்களுக்கெல்லாம் டியூஷன் எடுக்கிறேன்னு சொன்னா நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன், மறுபடியும் டியூஷன் சென்டரில் வந்து வேலை பார்க்கறதுலாம் சரிப்பட்டு வரும்னு எனக்கு தோணலை சார் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அதுக்கு ப்ரொஃபஸர், நீங்கள் எனக்கு எவ்வளோ மரியாதையும் மதிப்பும் கொடுக்குறீங்களோ டியூஷன் சென்டரில் வேலை பார்க்குற டீச்சராக ஆக போகிற உங்கள் மருமகளுக்கும் அதே மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, படித்த படிப்பு நம்மளோட இருந்தால் மட்டும் பத்தாது, நாலு பேருக்கு அது பயனுள்ளதாக இருக்கணும்னா கண்டிப்பாக நம்ம படித்த படிப்பை பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுல தப்பு ஒன்றும் இல்லையே. உங்களை மாதிரியே மற்றவங்களும் பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு டீச்சர் வேலைக்கு போகவே வேண்டாம், டியூஷனெல்லாம் எடுக்க வேண்டாம்னு சொன்னால் பசங்க எங்கே போய் சார் படிப்பாங்க? திறமையான ராஜி பல மாணவர்களுக்கு முன்னோடியாக இருக்கிறது மட்டும் இல்லை, அவங்க சொல்லிக் கொடுக்குற விதத்தில் நிறைய மாணவர்கள் முன்னேற அதிகமான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு தானே ராஜியை டியூஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. இங்கே டியூஷன் சென்டரில் நிறைய பேர் வருவாங்க. இங்கே ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பன்னெண்டாம் கிளாஸ் பிள்ளைங்க வரைக்கும் வருவாங்க. ராஜி எடுக்கிற விதத்தால் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பசங்க எல்லாரும் அதிக மதிப்பெண் வாங்கினா உங்களுக்கும் பெருமை எங்களுக்கும் பெருமை அப்படின்னு பாண்டியனுக்கு சொல்லி புரிய வைக்கிறாரு. அது மட்டும் இல்லை, வேலை கிடைக்கிற வரைக்கும் திறமசாலியான ராஜி உங்கள் வீட்டில் சும்மா இருக்காமல் இப்படி வெளியில் வந்து டியூஷனெல்லாம் எடுத்து அவளோட அறிவையும் அவள் வந்து பெருக்கிக்கலாம், அதனால ராஜியும் கொஞ்சம் சம்பாதிக்க முடியுமே அப்படின்னு ப்ரொஃபஸர் எடுத்து சொல்ல இதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட பாண்டியன், நீங்கள் சொன்னதுக்கு அப்புறமா தான் சார் புரியுது, படித்த பிள்ளைங்கள்லாம் வீட்டில் வேலை மட்டும் செய்யக்கூடாது, வெளியில் போய் தன்னுடைய படிப்பை மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்தா நல்லதுன்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக ராஜியை உங்கள் டியூஷன் சென்டருக்கு நான் அனுப்புகிறேன். ராஜி மூலமாக பசங்க எல்லாரும் அதிக மதி மதிப்பெண் வாங்கினா எனக்கு அது ரொம்ப பெருமையும், என் மருமக ராஜிக்கும் இதன் மூலமாக நல்ல பேர் கிடைக்கும்னா இதை நான் செய்ய தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு பாண்டியன். அப்புறம் மதியம் சாப்பிட வீட்டுக்கு போன பாண்டியன் ப்ரொஃபஸர் பேசின எல்லாத்தையுமே கோமதி கிட்ட சொல்ல, இது எல்லாத்தையுமே மயிலு எப்பயும் போல ஒட்டுக்கிட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னதான் ப்ரொஃபஸர் சொன்னாலும் மாமா கண்டிப்பாக டியூஷன் எடுக்க ஒத்துக்க போகிறதே இல்லை. ராஜிக்கு வேலை கிடைச்சாதானே வேலைக்கு போக முடியும், வேலை கிடைக்கலன்னா என்ன மாதிரியே வீட்டு வேலை செஞ்சுட்டு தானே இருக்க முடியும். அப்புறம் அந்த ராஜி படித்த படிப்பு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே பாண்டியன் கோமதி கிட்ட பாண்டியன் உடனே ராஜியவும் கூப்பிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்லி, உன் ப்ரொஃபஸர் சொன்ன மாதிரியே அந்த டியூஷன் சென்டரில் நீயும் நிறைய பசங்களுக்கு பாடம் எடுக்கிற ஒரு டீச்சராக போகலாமா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏற்கனவே அந்த ப்ரொஃபஸர் இந்த விஷயமா என்கிட்ட பேசினாரு, ஆனாலும் நீங்க டியூஷன் எடுக்கலாம் என்னை விட மாட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன் மாமா. அது மட்டும் இல்லை, உங்களை கேட்காம எந்த ஒரு முடிவையும் நான் எடுக்கக்கூடாதே, அதனால தான் நான் எதுவுமே சொல்லலை. அதான் ப்ரொஃபஸர் உங்களை பார்த்து பேசியிருக்காரு போல. நீங்கள் இப்படி திடீர்னு நான் போய் அங்கே பாடம் எடுக்கலான்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் இப்படி ஒரு முடிவெடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமா அப்படின்னு சந்தோஷத்துல பேசிட்டு இருக்காங்க ராஜி. இங்க ராஜி பாண்டியன் கிட்ட இந்த வேலையில பெருசா சம்பளம் எதுவும் கிடைக்காது, ஆனா மனசு நிறைவா இந்த வேலையை பார்க்கலான்னு சொல்ல, அதுக்கு பாண்டியன், அது போதுமே பாராஜி, உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் நீயும் உன் படிப்பை மறக்காதபடி பசங்க கிட்ட எல்லாம் போய் நல்ல பாடம் சொல்லி கொடுத்தனா படிச்ச படிப்பு மறக்காம இருக்கும்ல, அதனால சம்பளத்தெல்லாம் பார்க்காத, உன் மனசு பிடிச்சிருந்தா அந்த வேலையை போய் நீ பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ராஜி ரொம்ப சந்தோஷமா இந்த விஷயத்த கதிர்கிட்ட சொல்ல, உடனே கதிர், பரவாயில்லையே ராஜி, அப்பாவோட மனசை மாற்றி இங்கே உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் இங்கே டியூஷன் சென்டரில் போய் வேலை பார்க்குறேன்னு எப்படியோ நீ சம்மதம் வாங்கிட்டியே. நீ பணத்துக்காக வேலை பார்க்காம அங்கே வரக்கூடிய பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளுடைய படிப்புக்காகவும் அவங்களுடைய திறமைக்காகவும் நீ வேலை பார்த்தனா சம்பளம் உன்னை தேடி வரும். நீ கவலைப்படாத ராஜி, நீ பெரிய திறமைசாலியாச்சே. எங்கள் அப்பாவுக்கிட்டேயே பர்மிஷன் வாங்கிட்ட மனசை மாற்றிட்டேன்னா உன்னால் கண்டிப்பாக முடியும். அடுத்த நாளே ராஜி அந்த டியூஷன் சென்டரில் சேர்ந்து வரக்கூடிய எல்லா பிள்ளைங்களுக்கும் நல்லா டீச் பண்ணிட்டு இருக்காங்க. அது மூலமாக இங்கே ராஜி டியூஷன் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சு நிறைய பிள்ளைங்களை கொண்டு வந்து அந்த டியூஷன் சென்டரில் சேர்க்குறாங்க. ராஜி அங்கே நல்லா சொல்லிக் கொடுக்க போய் ராஜி கிட்ட படிக்கிற பிள்ளைகள் எல்லாருமே நல்ல மதிப்பெண்கள் வாங்குறாங்கன்னு அவங்களோட பெற்றோர் எல்லாமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்த பாண்டியன் கிட்ட நேராகவே நிறைய பெற்றோர்கள் சொல்கிறாங்க. உங்கள் மருமகளால் மார்க் ரொம்பவே கம்மியாக எடுத்துட்டு இருந்த எங்கள் பசங்க எல்லாரும் இப்போ அதிகமான மார்க்கெல்லாம் வாங்குறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் உங்கள் மருமக ராஜி தான். உங்கள் மருமக ராஜி நல்ல திறமசாலி, அதனால தான் படிக்காத பிள்ளைங்களை கூட நல்ல அழகாக சொல்லி கொடுத்து அவங்கள படிக்க வச்சு நிறைய மார்க்கெல்லாம் வாங்க வைக்கிறாங்க அப்படின்னு ராஜியை பற்றி பாண்டியன் கிட்ட ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது பாண்டியனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ராஜி நினைச்சு கண் கலங்குறாரு பாண்டியன். நம்ம மருமக ராஜி முதல்லயே டியூஷன் எடுக்கணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டுச்சு. ஆனா நான் தான் வேண்டான்னு சொல்லி தடை பண்ணேன். ஆனா ராஜி பெரிய திறமசாலி தான். ராஜி சொல்லிக் கொடுக்க நிறைய பசங்க அதிகமான மதிப்பெண்கள் வாங்குறாங்கன்னு இப்படி வந்து பெருமையா பேசும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க என்ன பேசுவாங்க, அடுத்தவங்க நம்ம குடும்பத்தை பத்தி என்னெல்லாம் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்காம நம்ம பிள்ளைங்களோட திறமையை வளர்க்கறதுக்கும் அவங்க கிட்ட இருக்கிற திறமையை மற்றவங்களுக்கு பயன்படுத்துறதுக்கும் நாம என்னைக்கும் தடை போடவே கூடாதுன்னு ராஜி பிள்ளையோட திறமை மூலமா நான் இன்னைக்கு நல்ல ஒரு பாடத்தை படிச்சுக்கிட்டேன் அப்படின்னு நினைச்ச பாண்டியன் இந்த விஷயத்த ராஜிகிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என் கடைக்கு வர எல்லாரும் இங்க பொருள் வாங்க வராங்களோ இல்லையோ, உங்க மருமக ராஜியால தான் என் பிள்ளை இப்ப நல்லா படிச்சு முன்னேறிக்கிட்டு வருதுன்னு சொல்லும்போது எனக்கு கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு ராஜி அப்படின்னு ராஜியை மற்றவங்க திறமசாலின்னு சொல்றதும் புகழ்றதும் பெருமையா பேசுறதுன்னு இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது பாண்டியனுக்கு நானே ராஜிக்கு ஒரு அப்பா தான் அப்படின்னு சொல்லி ராஜியை தன்னுடைய மகளா நினைச்சு இங்க ஆனந்த கண்ணீர் விடுறாரு பாண்டியன். இதெல்லாம் பார்க்கும்போது மயிலுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. என்னது இது, வர வர மாமா ராஜி பெரிய திறமசாலி அப்படின்னு இவர் பாராட்டுறது மட்டும் இல்லாம இங்க அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரும் ராஜியை புகழ்ந்து பாராட்டி பேசுறாங்களாங்கோ. நமக்கு தான் படிப்பறிவே இல்லையே, நாம தான் படிக்கவே இல்லையே, அப்புறம் நமக்கு எப்படி இப்படிப்பட்ட புகழ்ச்சிலாம் கிடைக்கும்? என்னதான் இருந்தாலும் நிஜமாவே ராஜி பெரிய திறமசாலி தான். மாமாவையே அள வச்சுட்டானா பெரிய ஆளுதான். ஒரு பக்கம் மீனா கை நிறைய சம்பாதிக்கிறா, இன்னொரு பக்கம் படிச்சு முடிச்ச ராஜி உடனே ஒரு சின்ன வேலையா இருந்தாலும் இங்க எல்லார்கிட்டையும் புகழையும் பாராட்டியும் வாங்கிட்டு இருக்கா. நாம தான் எதுவுமே செய்யாம வீட்டில் வேலையை மட்டும் செஞ்சிட்டு இருக்கோம், என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே எப்பயுமே பெருமையா பேசுற மயிலு இங்க ராஜியை நினைச்சு ரொம்பவே பொறாமப்படுறாங்க.